சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தொகுதி குன்றக்குடி ஆவுடி பொய்கையில் டாக்டர் பிரபு அவர்களின் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகளாக 3 சக்கர மிதிவண்டி 800 குடும்பங்களுக்கு 5 கிலோ வீதம் அரிசி, பருப்பு, எண்ணெய், உளுந்து, உப்பு, அப்பளம், மைதா, ரவை, சேமியா, புளி, சர்க்கரை ஆகிய 15 பொருட்கள் கொண்ட மளிகைப் பொருட்கள் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்தால் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், தோழர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் thalapathyvijay 2024ஆம் ஆண்டு நடைபெற்று முடிந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பாராட்ட உள்ளார். முதற்கட்டமாக இம்மாதம் 28ஆம் தேதி சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் பாராட்டு விழா நடைபெறுகிறது. இதில் அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டி பெறுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக எதிர்வரும் மாதம் 3ஆம் திகதி அன்று செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை பாராட்ட உள்ளார். நடிகர் vijay மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் சான்றிதழும் ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்க உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.